திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் திருவெம்பாவை திருப்பதிகம் திரு அண்ணாமலையில் அருளியது. பனிரெண்டாவது திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்பவார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தியிரும் சுனை நீர் ஆடேலொரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மணிவாசகர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவார்ப்பணம்.